Hi friends, welcome to KID'S WORLD.
Uyir ezhutkal. Tamil எழுத்துக்கள் மொத்தம் 247. அவற்றில் உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18, ஆயுத எழுத்து 1, உயிர்மெய் எழுத்துக்கள் 216. அ அம்மா, அ அணில், ஆ ஆலமரம், ஆ ஆடு, இ இலை, இ இட்லி, ஈ ஈசல், ஈ ஈச்சமரம், உ உரல், உ உளி, ஊ ஊஞ்சல், ஊ ஊதல், ஏ எலி, ஏ எறும்பு, ஏ ஏணி, ஏ ஏலக்காய், ஐ ஐந்து, ஐ ஐவர், ஓ ஒன்று, ஓ ஒட்டகம், ஓ ஓலை, ஓ ஓடம், ஔ ஔடதம், ஔ ஔவையார். ஆயுத எழுத்து 1. அவை அக் எக்குவால்.